ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோடைய குடல் கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது வந்து குழம்பு மாதிரி செய்யலாம், கிரேவி மாதிரி, சுக்கா மாதிரி எப்படின்னாலும் செய்யலாங்க. நாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய்லாம் வச்சு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு மாதிரி செய்யலாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, களி கூடலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அகலமான கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோடைய குடலுங்க. இது போட்டின்னு சொல்லுவோம் நாங்கள், அதனால தான் ஆட்டோடைய போட்டின்னு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவி. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போடும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டோடைய குடல் சேர்த்துக்கலாங்க. இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுப்போடு தாங்க வரும். கொழுப்போடு சேர்த்து சமைச்சோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுப்பு சாப்பிட்றவங்க இது போல் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கொழுப்பு சாப்பிடாதவங்க கொழுப்பெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கூட வெறும் போட்டி வரைக்கும் போட்டு சமைக்கலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கொழுப்பெல்லாம் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா அவங்களுக்காக போட்டியில் கொழுப்போடு சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இந்த போட்டியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆட்டு போட்டி, கிடா போட்டி அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து வெந்துருங்க. குக்கர்லலாம் வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் கொஞ்சம் முத்துன ஆடுது வாங்கினீங்கன்னா குக்கரில் வச்சுக்கோங்க. ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மசாலா போட்டுக்கணும். இது வதங்க வதங்கவே வந்து தண்ணியும் வருங்க. அந்த தண்ணியிலே நல்லா வதக்கிக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்காதீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாக்காக கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். மட்டன் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் போல் நல்லா மசாலா வந்து வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம குழம்பு மசாலா போட்டுக்கணுங்க. குழம்புத்தூள் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாங்க. வதங்க வதங்கவே ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்து ஆட்டுக்குடல் வாங்கினீங்க அப்படின்னா இது போல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனைலாம் போகணுங்க. போய் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி, தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அதிலே கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கிற போட்டிலேயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறமா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போதே கொஞ்சம் புதினாவும் சேர்த்து அரைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும், கிரேவி மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும், சுக்கா மாதிரி அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு மாதிரி இந்த அளவுக்கு வந்து குழம்பு மாதிரி தாங்க செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணணுங்க. க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா சுத்தமாக வந்து நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா போட்டி வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுங்க. க்ளீன் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டைம் போட்டி வாங்கும்போது க்ளீன் பண்ணி வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேங்க. பார்த்தாலே தெரியும் போட்டி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி. நல்லா பொறுமையாக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகும். க்ளீன் பண்ணி எடுத்து சமைச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிக்கணும். சலசலன்னு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா எப்படி இருக்குது பாருங்கள். குழம்பு ஜம்முன்னு இருக்கா. இது சாப்பிடவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.